நாம் வழக்கமாக செய்யும் பூஜைகளில் ஆன்மீக ரீதியான விஷயங்களை எப்படி முறையாக கடைபிடிக்க வேண்டும் அல்லது எப்படி செய்ய வேண்டும்? நமக்கு தெரியாமல் எவ்வளவோ விஷயங்கள் ஆன்மீகத்தில் ஒளிந்து கொண்டிருக்கின்றன. அவற்றையெல்லாம் முறையாக கடைபிடித்தால் நம்முடைய வாழ்க்கை நிச்சயம் சிறப்பாக இருக்கும். நாம் அன்றாட பூஜைகள் செய்யும் பொழுது கடவுளுக்கு நெய்வேத்தியமாக தேங்காயை வைப்பது வழக்கம். அப்படி வைக்கும் தேங்காயை நாம் சமையலுக்கும் உபயோகிக்கலாம். ஆனால் அந்த தேங்காயில் சமைத்த உணவுப் பொருட்களை நெய்வேத்தியமாக மறுபடியும் தெய்வங்களுக்கு படைக்கக்கூடாது என்பது நியதி. இந்த தவறை ஒருபோதும் செய்துவிடக்கூடாது. அதுபோல் நெய்வேத்தியங்களை படைக்கும் பொழுது நேரடியாக உலோக பாத்திரங்களில் படைக்காமல் இயற்கையாக கிடைக்கும் வாழை இலை அல்லது தெய்வீக இலைகளை கொண்டு நெய்வேத்தியம் படைப்பதுதான் முறையானது. நீங்கள் கோவிலுக்கு செல்வதற்கு முன் கட்டாயம் வீட்டில் கோலம் போட்டுவிட்டுதான் செல்ல வேண்டும். அதுபோல் வீட்டில் விளக்கேற்றி விட்டு பின்னர் கோவிலுக்கு செல்வதுதான் நல்லது. வீட்டில் ஏற்றி வழிபடும் விளக்கு எரிந்து கொண்டிருக்கும் பொழுது அதில் இருக்கும் நெய் அல்லது எண்ணெயை வெறும் கைகளால் தொடக்கூடாது. விளக்கில் இருக்கும் எண்ணெயை எந்த காரணம் கொண்டும் நம்முடைய தலையில் தடவிக்கொள்ளக்கூடாது. இது மிகப்பெரிய தெய்வ குற்றமாகிவிடும். பொதுவாக கோவில்களில் தெய்வ தரிசனத்தை முடித்துவிட்டு சிறிது நேரம் அமர்ந்துவிட்டு வருவது வழக்கம். ஆனால் மகாலட்சுமி வீற்றிருக்கும் விஷ்ணு கோவில்களில் இவ்வாறு அமரக்கூடாது. விஷ்ணு கோவிலுக்கு சென்றுவிட்டு வீட்டிற்கு செல்லும் பொழுது மகாலட்சுமியானவள் நம்முடன் வருவதாக ஐதீகம் உள்ளது. எனவே எங்கும் அமராமல் நேராக வீட்டிற்கு திரும்ப வேண்டும். வீட்டில் குபேரர் சிலையை அனைவரும் பார்க்கும் வண்ணம் வாசலுக்கு நேரெதிராக அமைத்து வைப்பது செல்வ வளத்தை அதிகரிக்கும். வீட்டில் இருக்கும் பணம் சேமிக்கும் உண்டியல் கூட குபேரன் பொம்மை போன்று இருப்பது மிகவும் நல்லது. தலைவாசலில் கதவிற்கு உட்பக்கமாக ஸ்ரீசக்கரம், ஸ்வஸ்திக் அல்லது ஓம், திரிசூலம் போன்ற சின்னங்களை வரைந்து வைப்பது வீட்டின் பாதுகாப்பு அரணாகவும் அதிர்ஷ்டம் பெருகவும் துணையாக இருக்கும். இந்த சின்னங்களை நல்ல காரியங்களுக்கு வெளியே செல்லும் பொழுது நம்முடன் எடுத்துச் செல்வதால் காரிய வெற்றி உண்டாகும். முக்கியமாக பூஜை அறையில் நிறைய தெய்வ படங்களை வாங்கி அடுக்கி வைக்கக்கூடாது. தெய்வ படங்களை நெருக்கமாகவும் கட்டாயம் வைக்கக்கூடாது. ஒரு படத்துக்கும் இன்னொரு படத்திற்கும் இடையில் நிச்சயம் இடைவெளி இருக்க வேண்டும். தெய்வ படங்கள் சேதமடைந்திருந்தால் அவற்றை அருகில் இருக்கும் கோவில்களில் கொண்டு போய் வைத்து விடுவதுதான் நல்லது. வீட்டில் கட்டாயம் வைக்கக்கூடாது.